அனைவருக்கும் அன்னை சரஸ்வதியின் பாதம் தொட்டு வாழ்கிறேன் என் தமிழில் ஆயிரம் வணக்கங்கள். மனிதன் மண்ணில் பிறந்து தவழ்ந்து வளர்ந்து அமுத மொழி பேசி பண்பட்ட மா மனிதனாய் உயர்ந்து மேம்பட்ட நெறிகளால் பேருவகை எய்தி அனுபவத்தால் முதிர்ந்து சான்றோரால் போற்றப்படும் வீடு பேறு வரை நமக்கு உரைத்துச் சென்ற வள்ளுவர் வெந்தழலிலும் வேகாத கல்வி குறித்து நமக்கு கூறி சென்ற சில கருத்துக்களை உங்கள் முன் பேச வந்துள்ள நான் கிறிஸ்துராஜா பள்ளியில் மேல்நிலை முதலாம் ஆண்டு பயின்று வளர்ந்து வரும் பேச்சாளர் குரல் செல்வி தன்யஸ்ரீ. வள்ளுவம் சொல்லும் கல்வியின் சிறப்பு என்னும் தலைப்பை பற்றி பல்வேறு கோணங்களில் அமைந்திருக்கும் நல்ல செய்திகளை என்னால் செப்புவதற்கு முன் இத்தலைப்பின் பொருளை சற்றே அசை போட விரும்புகிறேன். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குருவத்தரித்த குறள் என்று ஔவையாரால் போற்றப்படும் வள்ளுவம் வாமன அவதாரத்தில் இரண்டடியால் உலகை அளந்து நின்ற திருமால் போல் இரண்டடியால் நாடு, மதம், இனம், மொழி, சமயம் என அனைத்தையும் கடந்து உலக மக்கள் அனைவருக்கும் நன்னெறிகளை தெளிவாய் கூறுகிறது. இதனாலேயே பண்பாட்டில் சிறந்த தமிழ் மண்ணில் பிறந்திருந்தாலும் உலக இலக்கியமாக உலக பொதுமறை என திகழ்ந்து நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. கல்வி எனப்படுவது அறிவு, படிப்பு என்று சொல்லகராதியின்படி எடுத்துரைக்கப்படுகிறது. அன்புசார் அவையோரே, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவர். இக்குறளின் பொருளாவது, இப்புவியில் மானிடர்களுக்கு நிலையான சிறந்த செல்வம் கல்வி செல்வமே, மற்ற செல்வங்கள் இதற்கு இணையாக மாட்டாது என்கிறார். கல்வி வாழ்க்கையில் மனிதர்கள் அனைவருக்கும் உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் எம் முன் தோன்ற வேண்டுமாயின் கல்வி என்பது மிகவும் அவசியம். வாழ்க்கை என்ற வீட்டில் கல்வி என்ற விளக்கு ஏற்றப்பட்டால்தான் வாழ்க்கை குன்றின் மேலிட்ட விளக்கு போல் பிரகாசமாய் இருக்கும். இந்த உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் தான் விலங்குகளிடமிருந்து மனித குலத்தை வேறுபடுத்தி காட்டுகிறது என்கிறார் வள்ளுவர். இதனையே விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்கிறார். கல்வி அறிவு இல்லாதவர்கள் களர் நிலம் போன்றவர்கள். அவர்கள் புதல்வர்களை பெறுவார்களே தவிர அவர்களால் எந்த பயனும் இல்லை என்கிறார் 19ஆம் நூற்றாண்டின் கவிஞன் பாரதிதாசன். தாசன் கூறியதில் வியப்பேதுமில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனெனில் இதனையே 3ஆம் நூற்றாண்டில் சேர்ந்த திருவள்ளுவர் கூறி சென்றது உலக ஆசிரியர்களின் உன்னதமன்றோ? உளரென்னும் மாத்திரையார் அல்லார் பயவ களரணையர் கல்லாதவர் என்கிறார். என் இனிய சகோதர சகோதரிகளே, இக்குறளின் பொருள் என்னவென்றால், படிக்காதவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். மற்றபடி அவர்களால் எந்த பயனும் இல்லை. அவர்கள் எதுவும் விளையாத பயனில்லாத கள நிலத்திற்கு ஒப்பானவர்கள் என்கிறார். மேலும் உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்கிறார். இக்குறளின் பொருளாவது, பொருள் இருப்பவரிடத்தில் பொருளற்றவர் கை கட்டி பணிந்து பொருளை பெற்று செல்வது போல, கல்வி அறிவு மிக்கவரிடத்தில் கல்வி கற்க விரும்பும் கற்பவர் பணிந்து கற்க வேண்டும் என்கிறார். கல்வி ஒருவரின் நிலையான அழிவில்லாத செல்வம் என்பதை ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கிறார். நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, நீரளவே ஆகுமாம் நீராம்பல். நீர்மட்டத்தை பொறுத்து நீராம்பல் மலரின் உயரம் இருப்பது போல ஒருவன் எவ்வளவு நூல்களை படிக்கின்றானோ அந்த அளவிற்கு அவனுடைய நுண்ணறிவு வளர்ச்சியடையும் என்று கல்வியின் இன்றியமையாமைக்கு அரண் சேர்க்கிறது ஔவையின் பழமொழி. இதனையே வள்ளுவர் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார். கல்வி குறித்து அறம், பொருள், இன்பம் என முப்பால்களிலும் தொடர்ந்து உணர்த்தி செல்கிறார். 80 குறட்பாக்களில் கல்வியின் சிறப்பை பற்றி கூறிய வள்ளுவ பெருந்தகை கல்லாதவரை சாடும் போது கல்வியின் சிறப்பை உணர்த்தி செல்கிறார். தகைசால் பெரியோரே, கண்ணுடையர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்கிறார். கற்றவர்களின் கண்களையே கண் என்றும் கல்லாதவர்களின் கண்களை புண் என்றும் சாடுவதில் கல்வியின் இன்றியமையாமை புலப்படுகிறதன்றோ? மேலும் நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைப்பாவை அற்று என்ற குறளில் நுட்பமும் மாய்ச்சியும் ஆராயும் அறிவு அற்றவனின் அழகும் நலமும் மண்ணால் புனையப்பட்ட பொம்மை போன்றது என்கிறார். அதாவது கல்லாதவர்களை பொம்மைக்கு இணையாக சொல்கிறார். கல்வியின் சிறப்பை நூல் நெடுக சொல்லும் வள்ளுவர் கல்லாமை என்ற அதிகாரத்தினால் கல்லாதவர்களின் செயலை சாடிச் செல்கிறார். அரங்கின்றி வட்டாடி எற்றே என்ற குறளில் கற்றோர் நிறைந்த அவையில் கல்லாதவர் பேசுவது சொக்கட்டான் விளையாட்டிற்கு சமம் என்று நகைத்துச் செல்கிறார் வள்ளுவர். கல்வி கற்காதவரை விலங்கு என்றும் மாக்கள் என்றும் பொம்மை போன்றவர் என்றும் சொக்கட்டான் விளையாடும் சிறு பிள்ளை என்றும் இன்னும் பலவாறாக சொல்லி கல்வியின் சிறப்பை உணர்த்துகிறார். செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் என்று அவர் கூறுவதும் கல்வி செல்வத்தை தான். கல்வி குறித்து திருவள்ளுவர் கையாண்ட சில சொற்றொடர்களை காண்போம். எதிரதாத்தாக்கும் அறிவுடையோர் கற்க கசடர கற்க எழுமையும் ஏமா புடைத்து நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு ஒப்ப தலைகூடி சொல்லேர் உழவர் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று 100க்கும் மேற்பட்ட குறட்பாக்களில் கல்வி குறித்த செய்திகளை கையாண்டுள்ளார். மனிதனுடைய வாழ்விற்கும் அவனுடைய ஏனைய பிறப்புகளுக்கும் கல்வி அவனை தொடரும் நிலையான அழிவில்லாத செல்வம். மற்ற செல்வங்கள் அனைத்தும் அவனை விட்டு அகன்றுவிடும் என்கிறார்.
அனைத்து மக்களும் தன் வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் கல்வியை முன்னிறுத்தி பொருளை பின்னிறுத்துகின்றனர். மேல் கூறியது போல் கல்வி தானாக பொருளை ஈட்டும், ஆனால் பொருளால் அது இயலாது. கல்வி தொடக்கத்தில் கசக்கலாம், ஆனால் அதில் வெற்றி பெற்றால் இனிமையை சுவைக்கலாம் என்று கூறி வெள்ளத்தால் போகாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொளியே குறைபடாது, கள்ளருக்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது என்ற பழமொழியின் பொருள் வெள்ளத்தால் போகாமல் வெந்தழலால் வேகாமல் யாராலும் நம்மிடமிருந்து களவாட இயலாத கல்வி நம்முடன் நம்மால் வளர்க்கப்பட்டு நாம் அழிந்த பின்பும் பிறரை வாழ வைக்கும் கல்வி செல்வமே நிலையான செல்வம். மற்ற எந்த செல்வமும் இதற்கு இணையாக மாட்டாது என்கிறார். நம்முடன் நம்மால் வளர்க்கப்பட்டு நாம் அழிந்த பின்பும் வாழும் தன்மை கொண்ட கல்வி செல்வத்தை கையில் பற்றி கொண்டு வாழ்வில் உயர்ந்து மகிழ்வோம். வாழ்க வள்ளுவம், வளர்க கல்வி செல்வம். நன்றி, வணக்கம்.